அடுத்ததா பவன் ஷெராவத்தெல்லாம் கண்டிப்பாக ரீட்டைன் பண்ண போகிறதுல எப்போவுமே தெரிஞ்சது தான். ஸோ ஒரு பிளேயரை நம்பி கண்டிப்பாக எந்த ஒரு டீமையும் பில்ட் பண்ணாதீங்க. ஸோ தெலுங்கு டைட்டன்ஸ் டீம் அதுக்கு உதாரணம். எந்த ஒரு டீமும் பில்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக ரெண்டரை கோடி கிட்டலாம் கொடுத்து ரீட்டைன் பண்ண மாட்டாங்க, விட்டுருவாங்க. ஸோ கண்டிப்பாக பவனை வந்து அவ்வளோ அமௌண்ட் கொடுத்தெல்லாம் ரீட்டைன் பண்ண மாட்டாங்க. ஸோ ஆல்ரெடி அவங்க வந்து ஒரு பாடம் கற்றுக்கிட்டாங்க, அதுலேருந்து மறுபடியும் மீண்டு வரணும். அதே தப்பை திருப்பி திருப்பி செய்யக்கூடாது. ஸோ கிருஷ்ணன்குமார் கூட அந்த தவறை செய்ய மாட்டார், கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நான் ஒரே விஷயம் தான், பவன் செராவத் வந்து ஒரு பெரிய பிளேயர் தான். பெங்களூர் டீமுக்காக சாம்பியன்ஷிப் சோலோவாக அடிச்சு கொடுத்துருக்காரு. ஓகே, அர்ஜுனா அவார்டு வின்னர் எல்லாம் ஓகே தான். ஆனால் ஒரு பிளேயரை நம்பி எப்போவுமே ஒரு டீமை பில்ட் பண்ணாதீங்க. நீங்கள் நினச்சி பாருங்களேன், இந்த சீசன் ஒன்றும் பவன் ஷெராவத்துக்கு அந்த அளவுக்கு நல்ல பிரமாதமாலாம் போல, ஓரளவு ஆவரேஜாக தான் போயிருக்கு, ஓகேங்களா. ஸோ அவர் வந்து ஒரு சில மேட்சஸ் வந்து சோலோவாக மேட்ச் வின் பண்ணி கொடுக்கலாம், ஒரு சில மேட்சஸில் இம்பாக்ட் கிரியேட் பண்ணலாம். ஆனால் எல்லா மேட்சஸும் கிரியேட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இப்போ இந்த காலத்தில் உள்ள எல்லா யங் டிஃபெண்டர்ஸும் எப்படி பிடிக்கலாம் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டாங்க. பவன் ஷெராவத் இப்போ ஒரு காலத்தில் கிங்காக இருந்த பர்தீப் நர்வாலே இப்போ அடங்கிட்டாரு. ஸோ பவன் ஷெராவத்தையும் பிடிக்கிறதுக்கு நிறைய டெக்னிக்ஸ் எல்லாம் நிறைய பிளேயர்ஸ் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பவன் ஷெராவத்தை மட்டும் நம்பி நீங்கள் வந்து ஒரு டீமை பில்ட் பண்ணவே கூடாது, கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ பவன் ஷெராவத் பெரிய பிளேயர் தான், எல்லா மேட்சும் அவரால் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது, ஓகேங்களா. ஸோ அதுக்கேற்ற சப்போர்ட் இருக்கணும், அதுக்கு கரெக்டான டீம் வந்து செட் பண்ணணும், ஓகேங்களா. ஸோ அதனால கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிடுவாங்க.